ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முள்ளு முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் நான் தீபாவளிக்கு உங்களுக்கு சொல்கிறேன். சும்மா அரை கிலோ மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். முள்ளு முறுக்கு சூப்பராக இருக்கும். இது அரை கிலோ பச்சரிசி மாவு. இதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி பச்சரிசி மாவு அரை கிலோ வச்சுருக்கேன். இது கூட வந்து நூறு உளுந்து, இதை வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுருக்கேன். நூறு உளுந்து, ஐம்பது உடச்ச கடலை, ஐம்பது கிராம் உடச்ச கடலை, நூறு உளுந்து ஐம்பது கிராம் உடச்ச கடலை. இது வந்து தூள் பண்ணி நம்ம வந்து இந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணோம். இப்போ வந்து தேவையானது உப்பு வச்சுருக்கேன், ஓமம் வச்சுருக்கேன், சீரகம் வச்சுருக்கேன். நீங்கள் எள்ளு வேணாலும் எள்ளு போட்டுக்கலாம். ஆனால் முள்ளு முறுக்குக்கு வந்து ஓமமும் சீரகம் போட்டால் அது வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து முள்ளு முறுக்குக்கு இதுதான் நல்லாயிருக்கும். ஓமமும் சீரகமும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இது கூட இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி இதில் எல்லாம் ஒன்றா கலந்து இது கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம், காய வச்சு, அல்லது வந்து இது வாங்கிக்கலாம். நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிக்கலாம், பட்டர் இருந்தாலும் பட்டர் போட்டுக்கலாம், டால்டா இருந்தாலும் டால்டா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து டால்டாவை உருக்கி அதுக்கப்புறம் போட போகிறேன். ஏன்னா டால்டா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த அரை கிலோக்கு நீங்கள் வந்து டால்டா வந்து நூறு கிராம் போடணும். நூறு கிராமு டால்டா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் இப்போ இது வந்து மிக்சியில் தூள் பண்ணி அரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ இது முறுக்கு மாவை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு முள்ளு முறுக்கு எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முள்ளு முறு மாவுக்கு நான் வந்து இது நூறு கிராமு உளுந்து ஐம்பது கிராம் உடச்சக்கடலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இது கூட வந்து ஓமமும் கொஞ்சம் சீரகம் உப்பு இது போட்டு வச்சுட்டேன். இது போட்டு இது நல்லா கலக்கணும். கலக்கிட்டு இப்போ தேவையானது வந்து நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். தேவையானது பெருங்காயம். பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் முறுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறத இதை வந்து நம்ம இதில் கொட்டிடுவோம். இப்போ எல்லாமே இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அரை கிலோ பச்சரிசி மாவு, அரை கிலோ பச்சரிசி மாவுக்கு நூறு உளுந்து, ஐம்பது உடச்சக்கடலை இதுதான் போட்டு நான் அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் சீரகம், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எவ்வளோ நீங்கள் எண்ணெய் ஊற்றணுன்னா ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய், இல்லை ஐம்பது கிராமுன்னு இல்லை அறுபது கிராம் அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் என்ன பண்ணேன், இப்போது நூறு கிராம் டால்டா, இந்த ஒரு டால்டாவை நான் இதில் ஊற்றி இதில் அப்படியே பிசைவேன். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு நம்ம முறுக்கு புழியிற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது டால்டா மட்டும் தான் இப்போ சேர்க்கணும். இப்போது அதை வந்து லேசாக உருக்கிட்டு நம்ம டால்டா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லேசாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதுக்கப்புறம் முறுக்கு மாவு பிழியலாம். இதுதான் மெத்தடு, இதுதான் முறுக்கு மாவுக்கு மெத்தடு, ஈஸியான மெத்தடு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அரை கிலோ அரிசி போட்டோம்னா நல்லா ஒரு முறுக்கு நல்லா செஞ்சு நல்லா இதுவாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிலோ போடணுன்னா கூட இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு கிலோவுக்கு நான் அரை கிலோ சொன்னதுக்கு ஒரு கிலோவுக்கு அதே மாதிரி கூடுதலாக போட்டுக்கோங்க. இப்போது நூறு உளுந்து போட்டல, இப்போது இரநூறு உளுந்து போட்டுக்கணும் ஒரு கிலோவுக்கு, அந்த மாதிரி தான். அப்புறம் ஐம்பது உடச்சக்கடலை போட்டேன், நீங்கள் நூறு உடச்சக்கடலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நான் நூறு டால்டா போட்டேன், நீங்கள் இரநூறு டால்டா போட்டுக்கணும். அவ்வளோதான். இதுதான் அப்படி தான் மெஷர்மெண்ட்டு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி வந்து முள்ளு முறுக்கு சுடணும். அது சூப்பராக அது கரெக்டாக மெஷர்மெண்ட்டு சூப்பராக அந்த முள்ளு முறுக்கு நல்லா கரெக்டாக பதத்துக்கு அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ டால்டா தான் இப்போது சூடு பண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நான் மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்கு சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது எண்ணெய் காஞ்சிச்சுப்பா, நல்லா எண்ணெய் காஞ்சி நல்லா ஒன்று போட்டிருக்கேன். இதை பாருங்க, சும்மா போட்டு நம்ம இப்படி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம முறுக்கு பிழிஞ்சு இப்போ மாவெல்லாம் கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு பிழிஞ்சு போடலாம். இப்போ முறுக்கு பிழிஞ்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்துடலாம். அது ரொம்ப சூடு வேணாம், மிதமான சூட்டில் நம்ம வைக்கணும். ரொம்ப சூடு இருந்தால் அப்படியே தீஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் மிதமான சூட்டில் நம்ம முறுக்கை ரெடி பண்ணி வைக்கலாம். ரொம்ப சூடு இருந்தால் அப்படியே தீஞ்சிரும், அப்படியே ஒரு மாதிரி தீஞ்ச இதுவாகிடும். நம்மளுக்கு அந்த இதுவும் கிடைக்காது, கலர் கிடைக்காது. அதுக்கப்புறமா நல்ல ஒரு இதுவும் வராது. இப்போ நல்லா வெந்தோடனே நான் அதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வேகட்டும், அது நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அதை. அதுக்கப்புறம் வெந்தோடனே அதுக்கப்புறம் திருப்பி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரொம்ப சூடுனால டக்குன்னு இதுவாகிடும், அதுக்கப்புறம் உள்ளே வேகாது. இந்த மாதிரி நல்லா வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம திருப்பி திருப்பி நம்ம எடுத்துக்கலாம்.
டக்கு டக்குன்னு எடுத்துட்டோம்னா அப்படியே அப்படியே ஒட்டி ஒட்டி வந்துடும். அது வந்து சரியாக வராது. இப்போ வேகட்டும், வெந்தோடணும். அதுக்கப்புறம் நான் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி முறுக்கு சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா. இது முள் முறுக்கு. இதை நான் உடச்சி காமிக்கிறேன். இதில் வேறு ஒன்றுமே போடல, வெறும் பச்சரிசி, உளுந்து, உடச்ச கடலை, கொஞ்சம் இது சீரகம், ஓமம், பெருங்காயம், உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் டால்டா போட்டிருக்கேன். இவ்வளோ தான் இந்த முள் முறுக்குக்கு. நீங்கள் புதுசாக இப்போ கல்யாணம் ஆனவங்க கூட சட்டுன்னு செஞ்சிடலாம் இதை. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோதாங்க. சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது உங்களுக்கு சுடுறப்ப வந்து காமிச்சேன். அதுக்கப்புறம் நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது உங்களுக்கு இதை பாருங்கள். இப்போது எவ்வளோ சூப்பராக எவ்வளோ மொறு மொறுன்னு அப்படி அப்படி தட்டினாலே எல்லாமே அப்படியே நல்லா உடஞ்சி வருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ஒரு கல் மாதிரி எதுவுமே இல்லை. அப்படி இப்படி தட்டினாலே உடஞ்சி வருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ இதுவாக இருக்குது. இதுதான் முள்ளு முறுக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த தீபாவளியை நல்லபடியாக நல்லா சூப்பராக கொண்டாடுங்க. நான் சொன்ன மெத்தடே போடுங்க. போட்டுட்டு அந்த மாதிரி சுடுங்க. சுட்டுட்டு நீங்கள் மிளகாத்தூள் வேணாலும் மிளகாத்தூள் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணாலும் அதில் போட்டு அந்த மாதிரி கூட சுடலாம். அது கொஞ்சம் காரமாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு தீபாவளிக்காக இப்போ வந்து குலோப் ஜாமுன் நான் வாங்கிட்டே வந்துட்டேன். இப்போ வந்து பையன் கேட்குறான்னு சொல்லிவிட்டு அது வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வீட்டில் செய்வேன். அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இது வந்து ரசகுல்லா, அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது எங்களோட தீபாவளிக்கு நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அதை சூப்பராக எப்படின்னு எனக்கு சொல்லுங்கப்பா. சொல்லிவிட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இதுதாங்க முள்ளு முறுக்கு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நல்லா தீபாவளியை நல்லா சேஃபாக நல்லபடியாக கொண்டாடுங்க. ஸ்வீட்டெல்லாம் செய்கிறப்போ நல்லபடியாக பத்திரமா செய்யுங்க. Thank you.